ஹாய் குட்டீஸ், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு புனிதரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த புனிதரை பார்க்கும்போது இவ்வளோ நாள் இந்த புனிதர்களாக இருந்தவங்க எல்லாருமே நம்மளை போல் மனிதர்களாக இருந்து தான் வந்திருக்காங்கங்கிற விஷயம் நமக்கு தெரியும். ஆனால் இவங்கள சொல்லப்போனால் உண்மையிலேயே இவங்க நம்மளை போல தான் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படி எந்த புனிதரை பற்றிங்கிறத யோசிக்கிறீங்களா? இந்த புனிதர் யாருன்னா புனித கிளாரா ஃபாய் அப்படிங்கிறவங்க இன்றைய நாளுக்குரிய புனிதராக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கும்போது இவங்க கடவுளிடத்துல இவ்வளோ பக்தியாக இருந்தாங்க, இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு ரொம்ப பெருசாலாம் எதுவும் அவங்க வாழ்க்கை வரலாறுல சொல்லிக்கிடலை. ஆனால் இவங்களுடைய செயல்பாடை பார்த்தீங்கன்னா கடவுள் மேலே உண்மையிலேயே பயமும் பற்றுறுதியும் அன்பும் இருக்கிற ஒருத்தரால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ண முடியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படி என்ன பண்ணாங்கன்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? இவங்க உண்மையிலேயே படித்து ஒரு நல்லது நல்ல ஒரு நிலையில இருந்திருக்கிறாங்க தான் இவங்க. ஆனாலும் கூட அவங்க அதனால நம்ம ஒரு வேலைக்கு போய் ஒரு ஏர்ன் பண்ணி தன்னுடைய லைஃப்பை செட்டில் பண்ணிக்கணுங்கிற மாதிரிலாம் எதுவும் அவங்க யோசிச்சுக்கல. ஆனால் கஷ்டப்படுற ஏழை பிள்ளைங்களுக்காக, க அதை மாதிரி பெ விதவை பெண்களுக்காக, கஷ்டத்தில் இருக்கிற பெண்களுக்கான இல்லங்கள் அமைச்சு அவங்கள பராமரிக்கணும், அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படின்னு இவங்க நிறைய மடங்களை என்ன பண்ணாங்களாம், இவங்க படித்து முடித்த உடனேயே அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சாங்களாம், ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்களாம், அவங்கள பாதுகாத்தும் வந்தாங்களாம். அப்போது இந்த மாதிரியான ஒரு ஒரு செயல்பாடு கடவுள் மேலே உறுதியான பற்றுறுதியும் நம்பிக்கையும் அவங்க நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கங்கிற விஷயத்தை உள்வாங்கியிருந்தால் மட்டும்தானே பண்ண முடியும். அப்போது இப்படிப்பட்ட ஒரு புனிதர் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிறாங்களான்னு நம்ம யோசிச்சு பார்ப்போம். நம்ம நல்ல நிலைமையில இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு நம்ம கூட இருக்கிறவங்கள நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு எந்த விதத்தில் நம்ம எஃபோர்ட் போடுறோம், எந்த விதத்தில் புனித கிளாரா ஃபாய் மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகளும் இறைவனுக்கு பிடிச்ச விதத்தில் இருக்குன்னு இந்த நாளில் நம்மளே நம்மளை என்ன பண்ணிக்கலாம், செல்ஃப் அனலைஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவங்களையும் அந்த அந்த மாதிரி நல்ல இடத்துக்கு கொண்டுட்டு வரணுங்கிற ஆர்வத்தை நமக்குள்ளே வளர்த்துக்குவோம், அதில் செயல்படுவோம். நமக்கு நிறைவான ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. பாய் பாய்.